நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி இங்கே வந்தால் தான் யூனிக்காக பல பலன்னு பார்க்க முடியுது நிறையா வண்டிகளை.
Low budget high budget எல்லா வண்டியுமே நம்ம பார்க்கிங் சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay okay.
கமிஷன் பேரில் தான் பண்ணுறோம்.
Let's go.
Minimum amount இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் 100% லோனும் பண்ணி கொடுக்கலாம்.
Oh okay okay.
90% பண்ணி தரலாம்.
Got a filled up engine. In my thoughts, obsession. I will not stop, no, I'm never second guessing. I got a God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure.
20 car வந்து நம்ம ஆஃபீஸில் கொஞ்சம் இடம் பற்றாக்குறை காரணமாக 20 கார் மட்டும் நிப்பாட்டியிருக்கு.
World like it's ready for the taking. I see this place like a game I'm playing. Straight to the bank to collect my payments. No negotiations, it's my way, I was born impatient. And like a damn Freemason.
Hello friends, இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் தான் வந்திருக்கோம். திருப்பூரில் ஒரு பெஸ்ட் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோஷன் கார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே இது Location, எக்ஸாக்ட் Location பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் டு அவினாசி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா SAP தியேட்டர் வரும். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணால் கூட வந்து பிக் பண்ணிக்கிறாங்க. இல்லை கூகுள் மேப் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக ரோஷன் கார்ஸ் திருப்பூர்னு போட்டாலே போதும், எக்ஸாக்ட் Location நீங்கள் டேரெக்டாக வந்து வந்துடலாம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் இவங்க ஃபினான்ஸை போட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சூப்பராக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வெஹிக்கிள் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உள்ள நம்ம பாபு அண்ணா வந்து இருக்காப்புல, ரோஷன் கார்ஸோட ஓனர். அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும். பாபுண்ணா, எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்புறம் போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? நம்ம சப்ஸ்கிரைபர் எப்படி வந்தாங்களா நேரில் வந்து?
இல்லை, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தவங்க நிறைய கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஓகே,
வந்து பார்த்துட்டு வண்டியும் பிடிச்சிருந்து நிறைய கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் நம்ம எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம்.
லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தேங்க. நல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேண்ணா. அதே மாதிரி இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட தான் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் எல்லாமே பார்க்குறேன். எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து எப்படி இருக்கீங்க?
இல்லை, நம்ம வெரைட்டி கஸ்டமர்ஸ் திருப்பூர் பொறுத்தவரையும் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா? அதனால் உங்களுக்கு எல்லாம் low budget high budget எல்லா வண்டியுமே நம்ம பார்க்கிங் சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் Okay okay okay.
கமிஷன் பேரில் தான் பண்ணுறோம்.
Commission basis தான்.
ஆமாம் ஆமாம். அதனால் எல்லா
ஸோ கமிஷன் பேசிஸ்னால் எந்த மாதிரி என்ன பெர்சன்டேஜ் இருக்க மாதிரி இருக்கும்?
2% தான் நார்மலாக எல்லாம் வாங்குறது தான்.
2% தான்.
2% கமிஷன் கஸ்டமர்.
கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி.
ஆமாம், கஸ்டமர் இப்போ ஒரு வண்டி வந்து பார்க்குறாங்கன்னா அந்த எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டியோட கஸ்டமர் வர சொல்லிடுவோம். நேரில் உட்கார வச்சு பேசி எவ்வளோ
ஓ ஓகே, நல்ல விஷயமா இருக்கு. கண்டிப்பாக அவங்களே பேசிக்கிடுவாங்க.
ஆமாம், அவங்க நேரில் பேசிக்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து ரெண்டு சைடும் கமிஷன், பையர் செல்லர் ரெண்டு பேருமே 2% கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக. ஸோ ஒரு பையர்கிட்ட வாங்குற மாதிரி தான் இங்கே வந்தால் கண்டிப்பாக அந்த பையர்கிட்ட ஏன்னா என்ன இருக்குது இல்லை
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. டைரக்ட் கஸ்டமர்கிட்ட தான் பேசி.
டீட்டெயில்ஸ் எல்லாமே வண்டியை பற்றி ஃபுல்லாக சொல்லிடுவாங்க. நம்ம என்ன சர்வீஸ் பண்ணியிருக்கோம் எல்லாமே அவங்களே A to Z அவங்களே ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. இப்போ என்ன பட்ஜெட்டில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
நம்ம இது 1.5லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
1.5லேருந்து.
10 lakhs வரையுமே இருக்குது.
ஒவ்வொரு வண்டியாக நம்ம அப்படியே அப்டேட் பார்க்கலாமா?
பார்த்துடலாங்க சார்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரோஷன் கார்ஸில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் வண்டி சும்மா பல பல பலன்னு ஜம்முன்னு வந்திருக்கு.
2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 184 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. AC, power steering, power windows, interior leather sheet, back side வீலாம் பாருங்கள். ரியர் டிஃபாக்கர். வண்டி ஒரு ஷிடன் டைப்பில் சூப்பரான வண்டி. எஸ்வி வேரியண்ட்டு, டிக்கி ஸ்பேஸோட வரும். உள்ள இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக சொல்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, டியூல் ஏர் பேக் வந்துடுது. இன்டீரியர் அஃபியரன்ஸ் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஆப்ஷன் வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே fully leather, floor mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வீலாம் பாருங்கள், சும்மா கெத்தாக இருக்குது. வண்டி ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,90,000 ரூபா கேட்குறாங்க. 90% உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோனே வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா பக்கமே உங்களுக்கெல்லாம் வந்து லோனே வந்து வாங்கிக்க முடியும். இன்னும் ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்த்துருக்கிற கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் பலினோ. இது வந்து ஆல்ஃபா. இதுதான் வந்து இருக்கிறதுலே top end model. Button start எல்லாத்தோட வரக்கூடிய டைப்பு. இந்த மாதிரி ஸ்மார்ட் கீயோட வந்து வரும். 2018 model, number of owner single owner handle இருக்குது. அந்த ஃபஸ்ட் ஓனரும் பார்த்தீங்க, ப்ரீவியஸ் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் யூஸில் வந்து வண்டி வந்து இருக்குது. Rear defogger, back wiper, parking sensor, reverse camera, ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக மாருதி பிராண்ட்லேருந்து ஒரு வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வண்டி வந்து எடுக்கலாம். ஒரு பாடி குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு நெக்ஸா அப்படிங்கிற இதில் இது வந்து டிசைன் பண்ணுறதுனால நல்லா குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். Steering mounted key option, dual air bag, button start, alloy wheel, 1,20,000 kilometre proper company service ரெக்கார்டோட இருக்குது. பின்னாடி சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து கரண்ட்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2018 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக வண்டி நம்பர் பாருங்கள், நல்லா ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஸோ நம்பரே வந்து ஒரு அட்ராக்ஷனான நம்பர் சொல்லலாம். இந்த வண்டியை நீங்கள் ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா 90% ஃபைனான்ஸை போட்டு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா பக்கமே அவங்க வந்து ஃபைனான்ஸை பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு சீல் எல்லாமே நல்லா இருக்குது, ஜென்யூனான பர்சன் அப்படின்னா இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபைனான்ஸுமே வந்து அவங்களால வந்து பண்ணி கொடுக்க முடியும். 0%, அதாவது நீங்கள் பணமே கட்ட தேவையில்ல, அப்படியே வண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உடனே குயிக்காக கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு கார்களோட செல்லக்குட்டின்னு சொல்லலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. 800 இப்படி ஒரு 800 பார்த்துருக்க முடியுமான்னா ஒரு ஆச்சரியமான கார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரோஷன் கார்ஸில் தான் இருக்குது. 2011 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அந்த பாடி அவுட்லைனராக இருக்கட்டும், அதே மாதிரி சஸ்பென்சராக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி. பாடி குவாலிட்டிலாம் பாருங்கள், நல்லா கிளாசி ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. லோ மாடலாக அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் மாடலே பார்த்தீங்கன்னா 2011 மாடல் 800. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நூடுல்ஸ் மேட்லேருந்து சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள்.
வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே வந்துருக்குதுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வண்டி இருக்க குவாலிட்டி தான் ரேட். நீங்கள் ரேட் அதிகம் நினைக்க வேண்டாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வந்துருக்கும். எடுத்தால் நீங்கள் டேரெக்டாக ஒர்க் ஷாப்புக்கோ அந்த மாதிரி போக வேண்டிய வேலையே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஜென்யூனான வண்டி நம்ம ரோஷன் கார்ஸில் இருக்குது. ரேட்டை வந்து குறைச்சி பேசலாம். ஸோ நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் வேகனார். நிறைய பேர் கேட்குற வேகனார் VXIல இது வந்து ஆப்ஷனல் வேரியண்ட்டு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் கியரு, 2 ஏர்பேக் வர டைப்பு. நம்பர் பாருங்கள், TN 48 Trichy நம்பரில் இருக்குது. 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி பாடி அவுட்லையும் பாருங்கள், 2017, நம்பர் ஆஃப் ஓனர் 1, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டி வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷனுங்க. எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் வண்டி, லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஒரு சூப்பரான கன்வீனியன்ட்டான வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், 1 lakh kilometre ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. டியூல் ஏர்பேக் வந்துடும், ABS வந்துடும், இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் 4,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களால அவைலபிள் வந்து பண்ணி கொடுக்க முடியும். நம்ம ரோஷன் கார்ஸில் தான் இருக்குது. வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணுங்கள். ஒரு ஆப்ஷனல், அதாவது இதில் ஒரு ஃபுல் ஆப்ஷனோட ஒரு வண்டி தேடுறீங்க, நிறைய 2 ஏர்பேக்கோட வசதியோடு இருக்குது. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிசான் சன்னியில் XV premium variant, இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலுங்க. Alloy wheel, ABS, airbag, button start, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஷிடன் டைப்பில் ஒரு டீசல் வண்டியில் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி தேடுறீங்க நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். 23 கிலோமீட்டர் அபோவ் வந்து மைலேஜ் வந்து உங்களால் வந்து எடுக்க முடியும். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2012க்கு 13, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஓனர். இந்த 2 ஓனர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கம்பெனி ரன் பண்ணுறாங்க, கம்பெனி பேரில் இருக்குது. அப்போவும் அவங்க பேரில் தான் இருக்குது. திரும்ப வந்து அவங்க பேருக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் மட்டும்தான் இது வந்து 2 ஓனர். உள்ள இன்டீரியலாக பாருங்கள், பூஸ்டார்ட் பட்டன், கீழே சென்டர் ஆப்ஷன் வந்து வரும். So extra music system add பண்ணியிருக்காங்க. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். டிசைர்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் எடுக்க போகிறீங்கன்னா பட்ஜெட் நிறையா சொல்லுவாங்கங்க. ஆனால் அது ரேஞ்சுக்கு மைலேஜ் பக்காவாக கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்கன்னா இந்த Nissan Sunny XV top end model வந்து சொல்லலாம். எல்லா ஃபீச்சரும் இருக்குது. வண்டி இன்ஜின்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் 2 டயர் புது டயர், முக்கியமாக பேக் 2 டயர் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷன் வந்திருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் இருக்குது. இதுக்குமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோ கேட்டாலும் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கில் இது XO variant. XOனா top end model. Rear defogger முதற்கொண்டு, அதாவது பேக் வைப்பர் முதற்கொண்டு வரக்கூடிய டைப்பு. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். 2005 மாடல், FC 2026 வரைக்கும் கரண்டாக இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது.
ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் சொல்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சென்னை நம்பர் அந்த மாதிரி வண்டியே இருக்காது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோக்கல் ஏரியா வண்டி தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. இன்டீரியர்லாம் பார்த்தா இது ஏதோ லேட்டஸ்ட் வண்டி பார்த்த லுக் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் சும்மா ஜம்முன்னு பண்ணி போட்டிருக்கிறாங்க. கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 98,000 வந்து ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி தான். சாண்ட்ரோ சிங்கில் இது வந்து XO variant. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,55,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு சின்ன விலை வித்தியாசத்தில் இந்த வண்டியை வந்து முடிச்சு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் அந்தளவுக்கு நீங்கள் இப்போ வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தக தகர் மினிட் தான் இருக்குது. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட் 2 டயர் புது டயர் போட்டுக்கிறாங்க. பேக் 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ரோஷன் கார்ஸை இமீடியட்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி எடுக்கணும், எந்த மெயின்டெனன்ஸும் செலவுமே இருக்கக்கூடாது, அப்படியே வச்சு ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. 2008 சாண்ட்ரோ வந்து அப்டேட்டில் இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2026 வரைக்கும் வந்து கரண்டாக இருக்குது. சாரிங்க, 28 2028 வரைக்கும் இருக்குது. அதான் ஒரு 5 வருஷம் உங்களுக்கு லைஃப் வந்துருக்குங்க. அப்படியே வச்சு ஓட்டலாம். ப்ளஸ் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் கரண்டாக இருக்குது. கலருமே சூப்பராக இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு வண்டி. பேக் சைடு வீலாம் பாருங்கள். வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே சைடு வாங்க, உள்ள இன்டீரியர் வாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள். ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். 1,08,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. உள்ளெல்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,08,000 வந்து ஓடி இருக்குது. ஒரு லோ ப்ரைஸில் வண்டி எடுக்க போகிறீங்க. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அப்படியே பக்கா வச்சு ஓட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 1,90,000ங்கிறத நேரில் வந்தால் இன்னுமே நெகோஷியேட் பண்ணி வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வண்டி எடுத்துக்கலாம். டயர் பாயிண்ட் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% மேலேயே வந்திருக்கும். ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி பேசி வந்து ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோஷன் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி, நிறைய பேர் கேட்குற ஒரு நியூ ஷேப்பில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்விஃப்ட்டு பெட்ரோல் வண்டி. 2018 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். வெறும் 33,000 தான் அங்கே ஓடி இருக்குது. வண்டி அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக் சைடு வீலாம் பாருங்கள். VXI petrol வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். டியூல் ஏர்பேக், ABS எல்லாமே வந்து வரும். வெறும் 33,000 தான் ஓடி இருக்குது. இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power windows, inbuilt music system வந்து வந்துடுது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னுமே குறைச்சி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். உங்களோட Contact நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபைனான்ஸே பார்த்தீங்கன்னா 90% 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே உங்களுக்கு வந்து அவைலபிள் வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஹோண்டா பிராண்டில் வண்டி தேடுறீங்களா? ஒரு சூப்பரான வண்டி வேணுமா? ஃபஸ்ட்டு சாய்ஸ் நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணலாம். ஒரு ஷிடன் டைப் மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு எஸ்யூவி கேட்டகரி வண்டி மாதிரியும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி, top model, VX top model, Honda Jazz top model, i-VTEC petrol வண்டி. நம்பர் பாருங்கள், Fancy number double digit 55, நல்லா ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லா வீலுமே பார்த்தீங்க அப்படின்னா அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். மிரரை பொறுத்தளவுக்கு automatic side foldable side mirrors வந்துடும். கலர் வந்து ஒரு அட்ராக்ஷனான கலருங்க, சில்வர் கலரில் ஜம்முன்னு இருக்குது. Rear defogger, back wiper, reverse camera, நம்பருமே highlight தான். விஎக்ஸ் ஏபிஎஸ் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரியோட அவைலபிளாக இருக்குது. டியூல் ஏர்பேக் வந்துடும். Steering mounted audio control, extra music system, seat covers எல்லாமே லெதரில் நியூ சீட் கவர் வந்து பண்ணி போட்டிருக்காங்க. பேக் சைடு அஃபரன்ஸ்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் வந்து சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு ஒரு 90% வரைக்கும் லோன் ஆப்ஷன் வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காப்ல. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா கையில் இருந்தால் நீங்கள் இந்த வண்டி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காப்ல. 6 லட்ச ரூபா உங்களுக்கு ஃபினான்ஸே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மினிமம் அமௌண்ட் கையில் இருந்தாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு சிவில்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் உங்களோட ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வண்டிக்கு 100% ஃபைனான்ஸுமே வந்து வாங்கி கொடுக்க அவங்களால முடியும். ஒரு ரெண்டு கேட்டகரியில் சிடன் மாதிரியும் தெரியணும், அதே நேரத்தில் இது ஒரு ஹெச்பேக் வண்டி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எஸ்சிவி கேட்டகரிக்கு வண்டி ஒரு பெரிய வண்டியாக கெத்தாக தெரியணும்னாலும் இந்த வண்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ரேட் ரீசனபிளாக சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். பெட்ரோல் வண்டி தேடுறீங்க, நல்ல ஒரு ஹோண்டா பர்ஃபார்மன்ஸ் உள்ள வண்டி அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டியை ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். 2018 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் லோ கிலோமீட்டர், 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஹோண்டா பிராண்டில் ஒரு சூப்பரான வண்டி தேடுறவங்களுக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபா. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான கார், அவங்களுக்கு பார்க்கிங்க்கு அதுக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு வண்டி வேணும், சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும், லேடிஸ் பர்பஸ்க்கு ஒரு அருமையான வண்டி வேணும்னா ஒரு சூப்பரான சாய்ஸில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. Hyundai i10 மட்டுமே இவங்களோட மூணு வண்டி இருக்குது. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஒரு வண்டியை காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செரி ரெட் கலரில் இருக்குது. இந்த i10உடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் லைவாக வந்து பாருங்கள். வண்டியுடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட், முக்கியமாக அலாய்வில் எக்ஸ்ட்ரா பலூன் டயர் அலாய்வில் வந்து போட்டுருக்காங்க. அந்த லுக் அப்படியே மிரட்டலாக இருக்குது. பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,25,000 வந்து ஓடி இருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க வண்டி. இன்டீரியர் நம்ம நேரில் பார்த்துருக்கோம், வண்டி அவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குது வண்டி பார்க்குறக்கு. பேக் சைடில் அப்படியே பேக் சைட்லேருந்து உங்களுக்கு இன்டீரியர் அஃபியரன்ஸ் காமிக்கிறாங்க. மியூசிக் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு டச் ஸ்க்ரீனில் வந்து போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் பாருங்கள், ஏசிலாம் நல்ல சில்னஸ் கண்டிஷன் தான். இந்த Hyundai i10க்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,55,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வண்டி ஈஸியாக டிரைவிங் பண்ணுறதுக்கும் ஈஸியான ஒரு சூப்பரான சிட்டி சைடுக்குள்ள ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி Hyundai i10 2,55,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60% வந்திருக்கும். வண்டி வேணும்னா ரோஷன் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்த்துருக்கிற சூப்பரான வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Alto 800 LXi variant 2015 model, single owner ஹேண்டலில் இருக்குது. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்கள்.
வண்டி பாடி அவுட்லைனில் பாருங்கள். வண்டியினுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒரு ஃபியூல் எக்கனாமிக் வெஹிக்கிள்னு சொல்லலாம். ப்ளஸ் யூசர் ஃப்ரெண்ட்லியான வெஹிக்கிள். வண்டி டிரைவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், மற்றபடி ஒரு சின்ன சின்ன டிராஃபிக்லேயோ உள்ள ஓட்டுறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய வண்டி. டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரு 80 to 90% இருக்கும். AC, power steering, power windows, front ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். LXI variant. வண்டியினுடைய பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். இந்த மாருதி ஆல்டோ 800 LXI variant 2015 model, single owner handle இருக்கக்கூடிய இந்த வண்டி ரன் ஆயிருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 79,000 தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. ரோஷன் கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது போக ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோவில் கிளான்ஸா ஜி வேரியண்ட்டு. நிறைய பேர் கேட்குற வண்டி. எப்படி பலினோ எப்படி இருக்கும் சேம் அதே அஸ்யூஷுவல் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் நிறையா இருக்கும். 2023 1 மாடல், 2021 மாடல் பெட்ரோல் வண்டி, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் வந்துடும். வண்டி சைடுக்குலாம் பாருங்கள். வண்டி பாடி அவுட்லாம் சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. 27,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. Parking sensors, reverse camera and உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடுது. பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்மார்ட் கீ வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு button start, alloy wheel, ABS, steering mounted key option, dual air bag, ABS எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. டாப் அப்போசர்லேருந்து இன்டீரியர் இருந்து எல்லாமே க்ளீனாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் தாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 7,90,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா 90% லோன் ஆப்ஷனும் வந்து எலிஜிபிள் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபுல் ஃபைனான்ஸ் கூட உங்களால் இந்த வண்டிக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ வண்டி வேணும்னா ஒன்ஸ் உடனே குயிக்காக வந்து கால் பண்ணி வண்டியை நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷிடன் டைப்பில் ஒரு கப்பல் மாதிரியான ஒரு பெரிய வண்டி 1.6 ஹியூண்டாய் ஃப்ளூடிக் வெர்னால 1.6. ஸோ இந்த வண்டி அவ்வளோ வெஹிக்கிள் நிறைய பேர் தேடக்கூடிய வண்டி, டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் 2013 மாடல். அதுவும் ரிஜிஸ்ட்ரேஷன் பாருங்கள். இவங்ககிட்ட பெரும்பாலும் சென்னை வெஹிக்கிள்ஸே பார்க்க முடியாது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். SX top model, எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடும். சைலுக்குலாம் பாருங்கள். ரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடுது. டிக்கி ஸ்பேஸ் லென்த்தியாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்துடும். 2,13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. 1 லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் 20 கிலோமீட்டர் அபவ் கொடுக்கும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸே பாருங்கள்.
ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு CRD engine 1.6 diesel வண்டி. முக்கியமாக மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய ஒரு கப்பல் மாதிரியான கார், ஒரு டாப் அண்ட் மாடல் வண்டி. இந்த வண்டி வேணும்னா உடனே நம்ம ரோஷன் கார்ஸ் வாங்க. ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசிக்கலாம். 4,90,000ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ரேட்டை குறைச்சி பேசி வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் பலினோ. ஒரு டீசல் வண்டி மைலேஜ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடுவீங்க. பெட்ரோல் வண்டியில் மைலேஜ் சூப்பராக வேணும், 20 கிலோமீட்டர் அபோவ் வேணும்னா நீங்கள் இந்த பலினோ வந்து எடுத்துடலாம். இந்த பலினோ மாடல் 2017 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. Alpha top and model. இந்த கலருக்காகவே எடுக்கலாங்க. இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும், அவ்வளோ அட்ராக்ஷனான கலர். இந்த குரோம் ஃபினிஷிங்லேருந்து அந்த லுக்கை பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் சைடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்விஃப்ட்லாம் தேடுறீங்கன்னா இந்த குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பலினோ அப்படிங்கும்போது இதனுடைய பாடி குவாலிட்டி, பில்ட் குவாலிட்டி வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட நெக்ஸா பிராண்டில் இருந்து இந்த வண்டியோட மாடல் 2017, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Rear defogger, back wiper, parking sensor, reverse camera, Alpha தான் இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல். பலினோலே நிறைய வேரியன்ட் இருக்குது, பேஸ் வேரியன்ட்லாம் இருக்குது. பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஸோ கீயை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் டச் ஸ்க்ரீனில் வந்து இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 77,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் போட்டுக்கிறாங்க. இந்த கலருக்காகவே வண்டி இருக்குது. கலர் அப்படியே வந்து ஒரு ஜிகு ஜிகுன்னு இருக்குங்க. உங்களுக்கு இதில் லைட்டிங்கில் எப்படி தெரியும் தெரியல, பட் ஆனால் நம்ம நேரில் பார்க்கும்போது அப்படியே ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படியே ஷைனிங்காக பல பல பலன்னு இருக்குது. Air bag, alloy wheel, ABS, button ஸ்டார்ட்டோட ஒரு ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய வண்டி. Full and full company service ரெக்கார்டோட இருக்கிற வண்டி. 6,75,000 ரூபா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குறாங்க. மைலேஜும் அவங்க சொன்ன மாதிரி 20 கிலோமீட்டர் அபோவ் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பெட்ரோல் வண்டியில் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் டேரெக்டாக வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம ரோஷன் கார்ஸில் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் சப்போர்ட் உங்களுக்கு சிவிலை பொறுத்து எந்த அளவுக்கு ஹெவியாக பண்ண முடியுமோ ஃபுல் ஃபைனான்ஸ் கூட ரெடி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு சொல்லி கொண்டாந்து விட்டுருக்காப்புல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் VDI diesel வண்டி, 2009 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் லைவாக வந்து பாருங்கள். கிரே கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. 1,50,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். 1,50,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2,50,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ரேட்டை முடிஞ்ச அளவுக்கு பேசி உங்களுக்காக குறைச்சி பேசி வந்து எடுத்துருவாங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க பாருங்கள். நம்ம ரோஷன் கார்ஸில் தான் இருக்குது.
அடுத்து நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோஷன் கார்ஸில் பலினோ. இது நாலாவது பலினோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா வேரியண்ட் தான். டெல்டா அந்த மாதிரிலாம் கிடையாது. Full and full top model வண்டி நிப்பாட்டிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். வண்டியோடைய மாடல் 2016. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 92,000 ஓடி இருக்குது. எல்லா வீலுமே அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வந்துருக்குதுங்க. 92,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். கலர், இந்த கலர் எஸ்பெஷலி நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். Ash colour, rear defogger, back wiper, parking sensors, reverse camera, ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. பெட்ரோலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பலினோன்னு சொல்லலாம். பாடி குவாலிட்டியுமே அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 to 90% மேலே வந்துருக்கும். AC, power steering, power windows, touch screen, music system எல்லாமே வந்துருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 92,000 வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். வண்டி பார்க்கக்கூடிய Location பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூரில் ரோஷன் கார்ஸில் தான் வந்து பார்க்க போகிறீங்க. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6,40,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ப்ரொஜெக்டர், ஹெட்லாம்பு, ஸோ டிஆர்எல் முதற்கொண்டு வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணி வண்டி சூப்பராக இருக்குது. மைலேஜும் நல்லா கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள். நேரில் வாங்க. 4 பலேனோ இருக்குது. நேரில் எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Hyundai i10. i10லேயே இவங்ககிட்ட 3 i10 இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த i10 பார்த்தீங்க அப்படின்னா இது 1.2 கஃபா இன்ஜின். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2008. யார் எடுக்கிறீங்களோ அவங்க பேருக்கே பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக லைவ் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. 2008 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எடுக்கிறவங்க பேருக்கு ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட கலருமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் வண்டி வந்துருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். முக்கியமாக 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். AC, power steering, power windows எல்லாமே வந்துருக்குதுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்துருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. Back side seat covers appearance எல்லாமே பாருங்கள். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2,40,000க்கு உங்களுக்கு உங்கள் பேருக்கு 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்து தந்துருவாங்க. நம்ம ரோஷன் கார்ஸை பொறுத்தளவுக்கு ரேட் சொல்கிறது ஒரு ப்ரைஸாக இருந்தாலும் நேரில் வந்தால் இன்னுமே இந்த ரேட்டை இன்னுமே எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை குறைச்சி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது அப்டேட்டில் இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இது ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ஒரு சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கா இருக்கட்டும், பார்க்கிங் ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான வண்டி. ப்ளஸ் லேடிஸ் யூஸ்டுக்காக இருக்கட்டும், பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்கும் இருக்கட்டும், ஒரு கன்வீனியண்ட்டாக கார். ஏன் இதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் யாருனாலுமே மேனுவல் வந்து அதிகமாக கொஞ்சம் டிரைவிங் ஸ்கில் தெரிஞ்சால் ஓட்டிக்கலாம். ஆனால் மேனுவலாக இது ஆட்டோமேட்டிக்ங்கிறனால ஈஸியாகவே யாருனாலும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு பைக் மாதிரியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல், 2012 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Hyundai i10ல் இது வந்து ஸ்போர்ட்ஸ் 1.2 கப்பா இன்ஜின் வரும், ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட். 4 டயருமே 90% இருக்கும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும், ரிவர்ஸில் உங்களுக்கு கேமரா வந்துடுது. அப்படியே இந்த சைடு லுக்லாம் பாருங்கள். உள்ள இன்டீரியர் பாருங்களேன். விடி பெட்ரோல் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ், ரிமோட் கீ, 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். பின்னாடி வாங்க அப்படி.
பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். வண்டி சும்மா சூப்பராக இருக்குங்க. வண்டி எடுத்துகிட்டு போய் எதுவும் செலவு பண்ணுற மாதிரியே இருக்குது, அப்படியே வச்சு ஓடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 2,90,000ங்கிறத நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். Contact நம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரோஷன் கார்ஸில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிசானில் மைக்ரா எக்ஸல் வேரியண்ட்டு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014க்கு 15 மாடல். வண்டியோட அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்கள். சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வண்டியோட ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். வண்டியோட கலரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனான கலராக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக தான் இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 வந்து ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரலாக் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்கள். AC, power steering, power windows, single air bag வந்து வருது. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் சோனியில் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நம்ம ரோஷன் கார்ஸ் திருப்பூர் வாங்க. ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பார்க்கக்கூடிய Location நம்ம ரோஷன் கார்ஸ் திருப்பூர். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 20+ அபோவ் கார்ஸ் நம்ம ரோஷன் கார்ஸில் வந்து பார்த்துருந்தோம். ஆனால் அதே மாதிரி இது போக வண்டிகள் எதுவும் அவைலபிள் இருக்கா?
ஆனால் இப்போ 20 கார் வந்து நம்ம ஆஃபீஸில் கொஞ்சம் இடம் பற்றாக்குறை காரணமாக 20 கார் மட்டும் நிப்பாட்டியிருக்கு. இது போக கஸ்டமர் சைடில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 காருக்கு மேலே இருக்குங்க. அது நாங்கள்
இப்போ ஏதாச்சும் வண்டி எனக்கு பர்டிகுலராக அந்த வண்டி தேவை அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கஸ்டமருக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸை போட்டு நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
நம்மளது வந்து நமக்கு வந்து கஸ்டமர்
மினிமம் அமௌண்ட் எவ்வளோ நான் கையில் இருக்கணும்?
மினிமம், அதாவது அந்த எடுக்கிற பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் போகும்போது உங்களுக்கு மினிமம் அமௌண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் 100% லோனும் பண்ணி கொடுக்கலாம்.
வண்டியை பொறுத்து இருக்குது. ஓ ஓகே ஓகே.
90% பண்ணி தரலாம். லேட்டஸ்ட் போகும்போது. கொஞ்சம் லோ பட்ஜெட் போகும்போது ஒரு 50,000 அவங்க கையில் இருந்து, ஏன்னா ஃபுல்லாக பண்ணலாம்.
அந்த ரேஞ்ச் வரைக்கும்
அவங்களுடைய பங்கு கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
90% லோன் கம்பல்சரி பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மாதிரி நீங்கள் திருப்பூர் வந்துட்டு அவிநாசி ரோட்டில் SAP தியேட்டர்கிட்ட வந்துட்டு நீங்கள் கால் பண்ணாலே அவங்க வந்து பிக் பண்ணிக்கிறாங்க. இல்லை நீங்கள் கூகுள் மேப் போயிட்டு SAP, அதாவது இவங்க ரோஷன் கார்ஸ் திருப்பூர்னு நீங்கள் போட்டாலே போதும். நீங்கள் எங்கேருந்து ரோஷன் கார்ஸ் திருப்பூர்னு போட்டாலும் டேரெக்டாக இங்கேயே வந்து கடை முன்னாடியே கொண்டாந்து விட்ருவோம். நீங்கள் டேரெக்டாக உள்ள வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன வண்டி இருக்குலாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க சப்போர்ட்னாலாம் இப்போ பார்த்த வண்டிகள் திரும்ப ரிப்பீட் ஆகணும். உடனே குயிக்காக சோல்ட் அவுட் பண்ணுங்கள். அடுத்த ரிவ்யூ குயிக்காக தரணும். இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக அப்டேட் தாங்க.
கண்டிப்பாக சரி.
ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.